அனைவருக்கும் வணக்கம். மைசூரில் இருக்கக்கூடிய ஒரு சாலையில் இருபத்தி ஏழு வயதான வாலிபர் ஒருவர் நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்போது இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு வாலிபர் என மூன்று பேர் அந்த வாலிபரை தடுத்து நிறுத்தி அவரோட வாக்குவாதம் செஞ்சுருக்காங்க. வாக்குவாதம் முற்றிய நிலையில் அந்த பகுதியில் நடந்து சென்ற ஒரு சிலர் வந்து இதை தடுத்து நிறுத்த முயற்சி செஞ்சுருக்காங்க. அப்போ அந்த இரண்டு பெண்களும் அந்த வாலிபரும் தடுத்து நிறுத்த வந்தவங்கள விரட்டி அனுப்பிச்சிருக்காங்க. சரி, வாக்குவாதம் தான் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சி அவங்களும் போக அடுத்த நொடியே வந்து தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து அந்த இருபத்தி ஏழு வயது வாலிபனை சரமாரியாக குத்தி கொலை செஞ்சுட்டு அங்கிருந்து உடனடியாக தலைமறைவாயிட்டாங்க. இந்த தகவலை அறிந்த போலீசாரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து இறந்து கிடந்த அந்த இருபத்தி ஏழு வயது வாலிபனுடைய உடலை எடுத்து பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அதன் பிறகு அந்த வாலிபனுடைய பேண்ட் பாக்கெட்டில் இருந்த பர்ஸை எடுத்த போதுதான் அவர் யார் என்ற விவரம் போலீசாருக்கு தெரிய வந்தது. அந்த பர்ஸில் தான் இந்த நபருடைய Aadhaar card, PAN card, driving licence எல்லாமே இருந்திருக்கு. அதை வச்சு தான் இந்த நபர் யார் அப்படிங்கிறத போலீசார் வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த நபர் வந்து கர்நாடக மாநிலம் மைசூர் டவுன் சாந்திநகர் பகுதியை சேர்ந்த சாஹிப், வயது இருபத்தி ஏழு என்பதையும் போலீசார் கண்டுபிடிச்ச பிறகு இது குறித்து உடனடியாக அவருடைய பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் தகவலை சொல்கிறாங்க. அவங்களும் பதறி அடிச்சுக்கிட்டு மருத்துவமனைக்கு வராங்க. வந்து சாஹிப்புடைய உடலை பார்த்து கதறி அழுகுறாங்க. அந்த சமயத்தில் போலீசார் வந்து அந்த பெற்றோர்களை அழைத்து சம்பவம் நடந்த இடத்துல இருந்து கைப்பற்றப்பட்ட சிசிடிவி காட்சியை எடுத்து பெற்றோர்கள்கிட்ட காட்டுறாங்க. உங்கள் பையனை கொலை செஞ்சது இவங்க தான், இவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து சாகிப்புடைய பெற்றோர்கள் சொல்கிறாங்க, இந்த வீடியோவில் இருக்கிறது வேறு யாரும் அல்ல, சாகிப்புடைய தாய்மாமாவுடைய மனைவியும் பிள்ளைகளும் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து சொல்கிறாங்க. போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாக இருக்குது. அதாவது சாகிப்புக்கு தன்னுடைய தாய் மாமானா ரொம்ப பிடிக்குமா, அவரோட தான் எப்பவுமே வந்து சுற்றி திரிவானா. அவருடைய தாய் மாமாவுக்கும் தாய் மாமாவுடைய மனைவியான சபானா பானுவுக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில தான் வந்து அந்த தகராறு முற்றிய நிலையில ச சபானா பானு இனி நான் உன்னோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாகிப்புடைய தாய் மாமா விட்டு பிரிந்து அவருடைய பெண் மற்றும் ஆண் குழந்தையை அழைச்சிட்டு போயிட்டாராம். அதன் பிறகு சாகிப்புடைய தாய் மாமாவும் சபானா பானுவும் தான் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் சாகிப் வந்து எவ்வளோ முயற்சி செய்து தன்னுடைய தாய் மாமாவை அவருடைய மனைவியோட சேர்த்து வைக்க முயற்சி செய்ய பார்த்திருக்காரு. ஆனால் அதற்கு அவருடைய தாய் மாமா சொல்லியிருக்காரு, என்னையே வேணான்னு சொல்லிட்டு போனவோட நான் திரும்ப இனி வாழ மாட்டேன், நான் இனி வந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி நான் வாழ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சாகிப் எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்துருக்காரு. ஒரு கட்டத்தில் தாய்மாமா அதற்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு தாய்மாமாவுக்கு நம்ம வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாகிப்பே வந்து வேற ஒரு பெண்ணை பார்த்து அவருக்கு திருமணமும் செஞ்சு வச்சிருக்காராம். அதன் பிறகு தாய்மாமாவும் அவருடைய இரண்டாவது மனைவியும் தற்போது தனியாக வாழ்ந்துட்டு வராங்க. ஆனால் இந்த நிலையில தான் அவருடைய தாய்மாமாவுக்கு இரண்டாவது திருமணம் செஞ்சு வச்சது அவருடைய முதல் மனைவிக்கு தெரிய வந்திருக்கு, சகா சபானா பானுவுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் ஆத்திரமடைந்த அவங்க சாகிப்பை தடுத்து நிறுத்தி எதுக்காக நீ வந்து திருமணம் செஞ்சு வச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த திருமணத்துக்கும் எனக்கும் எதுவுமே தெரியாது, எனக்கும் சம்மதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து சாகிப் முதல்ல எஸ்கேப் ஆயிட்டானா. இதனால கோபமான சபானா பானு தன்னுடைய பிள்ளையான தன்னுடைய மகளான ஆல்பியா கிட்டையும் தன்னுடைய மகனான ஆர்பித்து கிட்டையும் சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க. இதனால் அவங்களுக்கும் த சாஹிப் மீது கோபம் கொண்டு சம்பவத்தன்று அவர் வந்த வழியிலேயே அவரை தடுத்து நிறுத்தி சபானா பானு, அவருடைய மகளான ஆல்பியா மற்றும் அவரது மகனான ஆர்பித் மூன்று பேருமே அவருடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போதுதான் தன்னுடைய தந்தைக்கு இரண்டாவதாக திருமணம் செய்து வைத்த த சாஹிப்பை வந்து கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆல்பியா தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து வந்து சாஹிப்பை சரமாரியாக குத்திருக்காங்க. உடல்ல பல்வேறு இடங்களில் சாஹிப் குத்தப்பட்ட நிலையில அவர் சரிந்து விழ அதன் பிறகு அந்த மூன்று பேருமே அங்கிருந்து தப்பி ஓடியிருக்காங்க. அவரை அந்த வழியாக சென்றவர்கள் தான் மீட்டு உடனடியாக சிகிச்சைக்காக மர்சூர் my Mysore K R ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்திருக்காங்க. ஆனால் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே சாஹிப் பரிதாபமாக உயிரிழந்துட்டார்னு மருத்துவர்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து உதயகிரி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய நிலையில தான் தாய்மாமாவுக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைத்ததால முதல் மனைவியான சபானா பானு, அவரது மகனான ஆர்பித், ஆல்பியா ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து சாஹிப்பை கத்தியால் குத்தி கொலை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் மூன்று பேரையுமே போலீசார் கைதும் செய்தனர். பின்னர் கைது செய்யப்பட்ட மூன்று பேரையுமே போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.